අපි ගාව තෙල් තිබුණා. මහජනතාව
எம்மிடம் எரிபொருள் இருந்தது. மக்கள் எரிபொருள் பெற்று சென்றனர். எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதாக ஊடகங்களில் பாரிய தவறான பிரசாரம் முன்னெடுக்கப்பட்டது. ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையத்தையேனும் மூடவில்லை. எரிபொருள் நிரப்பு நிலையங்களை நாம் நடத்தி சென்றோம். நட்டத்திற்கேனும் நாம் எரிபொருளை விநியோகித்தோம்.
எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளர்களுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவருடன் உயர் அதிகாரிகளும் பங்கேற்றனர்.
දෙකක් තුළ යනකොට මේ
இந்த இரண்டு வாரங்களுக்குள் புதிய நடைமுறையில் உள்ள குறைபாடுகள் திருத்தப்பட வேண்டும் என்பது தெரிகின்றது. அதனை செய்வதாக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் எம்முடன் இணங்கினார். எரிபொருள் விநியோகத்தை தொடர்ச்சியாக மேற்கொள்வதற்கு எரிபொருள் விநியோகஸ்தர்களின் சங்கம், எரிபொருள் நிலைய உரிமையாளர்கள் சங்கம் என்ற வகையில் நாம் இணங்கினோம். தற்போது மூன்று வீதம் நிறுத்தப்பட்டு கூட்டுத்தாபனத்தினால் ஒரு லிட்டருக்கான தொகை செலுத்தப்படுகின்றது. இரண்டு வாரங்களுக்கு இதே நடைமுறையை பின்பற்றுவதற்கு நாம் பேச்சுவார்த்தையின் போது இணங்கினோம். இரண்டு வாரங்களின் பின்னர் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தி திருத்தம் மேற்கொள்வதற்கு இணக்கம் காணப்பட்டது.
ඒ කියන්නේ C P C එක හඳුන්වපු නව ක්‍රමවේදයට නේද?
නව ක්‍රමවේදයට අපි දිගටම යන්න තීරණය කරා.
புதிய நடைமுறையை தொடர்வதற்கு தீர்மானித்தோம்.
සති දෙකකින් සාකච්ඡා කරලා ඒකේ අඩුපාඩු තියෙනවා නම් සංශෝධනය කරන්න අපි
இரண்டு வாரங்களில் பேச்சுவார்த்தை நடத்தி குறைபாடுகள் இருந்தால் அவற்றை திருத்துவதற்கு நாம் இணங்கினோம்.
අපි අවසාන තීන්දුවට ආවේ දැන් මේ අලුතෙන් හඳුන්වලා දීපු වට්ටම් මුදල පිළිබඳ සමීකරණයට අනුව මේ මාසයක් ඇතුළත අපි දුවනවා.
புதிதாக அறிமுகப்படுத்திய தள்ளுபடி சூத்திரத்திற்கு அமைய நாம் ஒரு மாதம் செயற்படுவோம். அதற்கிடையே அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சினை இருப்பின் உண்மையான செலவுகளை எமக்கு அவர்கள் மீண்டும் வழங்குவார்கள்.
ඒ අතරේ ඒගොල්ලොන්ගේ ඒ පිළිබඳව මොන ගැටලුවක් තියෙනවා නම් අපි ඒ සැබෑ වියදම් ඒගොල්ලෝ එයාලා අපිට ආපහු නැවත වතාවක් ලබා දෙනවා.
அந்த செலவுகள் மற்றும் ஏனைய பிரச்சினைகள் தொடர்பாக நாம் இம்மாதம் பதினெட்டாம் தேதி மீண்டும் ஒரு முறை பேச்சுவார்த்தை நடத்துவோம்.
හේතු වෙලා මේ පිළිබඳව සාකච්ඡා කරනවා.
இதேவேளை எரிபொருள் விநியோகத்தர்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இன்று முன்னிலையாகினர். எரிபொருள் விநியோகத்தை சீர்குலைத்ததாக கிடைத்த முறைப்பாடு தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்காக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள் இன்று நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றிருந்தனர்.
அண்மையில் ஏற்பட்ட சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக வாக்குமூலம் பெறுவதற்காக வருமாறு கூறியுள்ளனர்.